ஒரு காலத்தில் காட்டின் நடுவே ஒரு வசதியான சிறிய குடிசையில் அப்பா கரடி, அம்மா கரடி மற்றும் குட்டி கரடி ஆகிய மூன்று கரடிகள் வசித்து வந்தன. ஒரு நாள் காலை அவர்கள் காலை உணவாக ஒரு சுவையான கஞ்சியை தயார் செய்தார்கள். ஆனால் அது சாப்பிட மிகவும் சூடாக இருக்கவே அது குளிர்ச்சியடையும் போது அவர்கள் நடந்து செல்ல முடிவு செய்தனர். இதற்கிடையில் கோல்டிலாக்ஸ் என்ற ஆர்வமுள்ள ஒரு சிறுமி காட்டுக்குள் அலைந்து திரிந்து கரடிகளின் குடிசையைக் கண்டாள். அவள் கதவைத் தட்டினாள். ஆனால் யாரும் கதவைத் திறக்காததால் ஆர்வமாக உள்ளே நுழைந்தாள். மேசையில் அவள் மூன்று கிண்ணங்கள் கஞ்சியைக் கண்டாள். அவள் முதல் கிண்ணத்தை ருசித்தாள். ஆ, மிகவும் சூடாக உள்ளது, அவள் சொன்னாள். பின்னர் அவள் இரண்டாவது கிண்ணத்தை முயற்சித்தாள். மிகவும் ஆறிப்போய் இருக்கிறது என்றாள். இறுதியாக அவள் மூன்றாவது கிண்ணத்தை ருசித்தாள். இது சரியாக உள்ளது என்று கூறி அதை முழுவதுமாக சாப்பிட்டாள். சாப்பிட்ட பிறகு அவள் சோர்வாக உணர்ந்தாள். அங்கே மூன்று நாற்காலிகளைக் கண்டாள். அவள் முதல் நாற்காலியில் அமர்ந்தாள். மிகவும் உயரமாக இருந்தது. பின்னர் இரண்டாவது மிகவும் சிறியதாக இருந்தது. ஆனால் மூன்றாவது நாற்காலி சரியான உயரத்தில் இருந்தது. இருப்பினும் அவள் அமர்ந்தபோது நாற்காலி துண்டுகளாக உடைந்தது. இன்னும் தூக்கம் அதிகமாக உணர்ந்த கோல்டிலாக்ஸ் மாடிக்குச் சென்று மூன்று படுக்கைகளைக் கண்டாள். அவள் முதல் படுக்கையில் படுத்தாள். மிகவும் கடினமாக இருந்தது. பின்னர் இரண்டாவது மிகவும் மென்மையாக இருந்தது. ஆனால் மூன்றாவது படுக்கை மிகச்சரியாக இருந்தது. அவள் அயர்ந்து தூங்கிவிட்டாள். விரைவில் கரடிகள் வீட்டிற்குத் திரும்பின. யாரோ என் கஞ்சியைச் சாப்பிட்டு இருக்கிறார்கள் என்றது அப்பா கரடி. யாரோ என் நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றது அம்மா கரடி. யாரோ என் படுக்கையில் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவள் இன்னும் அங்கேயே இருக்கிறாள் என்று குழந்தை கரடி அழுதது. கோல்டிலாக்ஸ் விழித்தெழுந்தபோது மூன்று கரடிகள் தன்னை பார்த்துக் கொண்டிருப்பதைக் கண்டாள். பயந்து அவள் படுக்கையில் இருந்து குதித்து வீட்டை விட்டு வெளியே முடிந்தவரை வேகமாக ஓடினாள். இனி ஒருபோதும் இங்கே திரும்பி வரக்கூடாது என முடிவு செய்தாள். மற்றவர்களின் உடைமைகளை மதிக்க வேண்டும். அடுத்தவரின் பொருளை அவர் விருப்பமில்லாமல் எடுக்கக்கூடாது என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.